Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
அண்ணே வணக்கம்.
அண்ணே வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி உங்களை சந்தித்தது.
ம். வாங்க.
மதுரையில் ரொம்ப முக்கியமான புனிதமான ஒரு இடம் இது, காந்தி மியூசியம்.
ஆ. ம். காந்தி மியூசியம்.
உண்மைக்கு பேர் போன ஒரு இடம்.
இடம். ஆ.
மக்கள் திலகம், நம்மளோட மக்கள் திலகம் வந்து அவரோட எல்லா காவியங்கள்லையும் மகாத்மா காந்தி அவர்களை வந்து குறிப்பிட்டு சொல்லாத காவியமே கிடையாதுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அந்த அளவு அவருக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு தலைவர்.
ம்.
அவருக்கு அவரோட சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல வச்சு உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம்.
ம்.
இப்போ நாம் பேச போகிற ஒரு விஷயமும் யதார்த்தமாக அது சம்மந்தமாகவே அமையுது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம். சரி.
இன்றைக்கி அரசியலில் வந்து நம்ம தலைவரோட பேர், மக்கள் திலகம் அவர்களோட பேரை சொல்லி, அவர் பேரை சொன்னால் தான் கூட்டம் வரும், அவர் பேரை சொன்னால் தான் ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லி நேற்று இன்றைக்கி கட்சி ஆரம்பித்தவங்க கூட தலைவரோட பேரை யூஸ் பண்ணுறாங்க.
ஆ. ம். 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 ம்.
ஆனால் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய ஆதங்கம் ஒன்று இருக்குது.
ம்.
அது என்ன ஆதங்கம்னா, வெளியாளுக அவர் பேரை சொல்லி பிரயோஜனம் அடையணும்னு நினைக்கிறதுல ஒரு வகை இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் காலாகாலமாக தலைவர் பேரை சொல்லி தலைவரோட ரசிகர்கள்னு சொல்லி ஒரு சிலர் ஒரு சிலர்னு சொல்கிறத விட இப்போ அவங்களோட எண்ணிக்கை ஜாஸ்தி ஆகிக்கிட்டு இருக்கிறதோன்னு எனக்கு ஒரு ஒரு உணர்வு இருக்குது.
ம். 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 ம்.
அவர் பேரை சொல்லி எல்லார்கிட்டைக்கும் பணம் வாங்குறது, அதை ஏமாத்துறது, இப்படிலாம் இருக்கிறாங்களே, இதை பற்றி என்னென்ன நினைக்கிறீங்க?
ம். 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 அதாவது கட்சியை பற்றி சொல்லவா முதல்ல?
கட்சி அது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம கீழேருந்தே ஆரம்பிப்போமே, தொண்டர்கள்லேருந்தே ஆரம்பிப்போமே.
ஆ. ரைட். அவரை பேரை சொல்லி ஏமாத்துறவங்க வந்து கட்சிக்கு அவருக்கு பண்ணுற துரோகம்.
துரோகம்.
ரெண்டாவது அவர் பேரை சொல்லிக்கிட்டு போய்கிட்டு ஒரு ஒரு நம்பினவனை பூரா கெடுத்து குட்டிச்ச நாசமாக்குனதெல்லாம் ஒருத்தர் தெரியும், அந்த பேர் சொல்ல விரும்பலை.
ம்.
ஆ நம்பினவனை பூரா நாசமாக்குனது அவரால் ரொம்ப பேர் பாதிச்சிருக்காங்க.
ம்.
ஆ ரெண்டாவது வந்து சரி, ஒரு நம்பிக்கை க ஒருத்தர் ப பதவி பெற்றானா அவனுக்கு நன்றியாக இருப்போம், அரவணைச்சு போவோம்னு கூட இருக்க முடியல. ஈவு இறக்கம் இல்லாத ஒரு மனிதன் அந்த ஆள்.
ம்
காசுன்னா ஈவு இறக்கம் இல்லாமல் வாங்குவான் அந்த ஆள்.
ம்
இப்படிப்பட்ட மனிதர் மத்தியில் வாழ்கிறப்ப இவங்கெல்லாம் ஏன் தலைவர் ரசிகராக இருக்காங்கன்னு எனக்கு தோணுது இப்போ.
இல்லை, அதாவது அவங்க அடிப்படையில் தலைவரோட ரசிகரா இல்லை இந்த மாதிரி சொன்னால் தான் தலைவரோட ரசிகர்னு சொன்னால் தான் காசு கிடைக்குன்றதுக்காக இடைக்கப்பட்ட காலத்தில் வந்தவங்களான்றது எனக்கு சந்தேகமாகவே இருக்குது.
ம் எனக்கு அப்படித்தான் தோணுது.
ஆ
இவங்க வந்து தலைவருடைய அடிப்படை ரசிகராக இருக்க மாட்டாங்க.
ம்
என்ன தேவையுமா ஒரு படம் பார்த்தேன் அப்படி இப்படின்னு ஒரு ரூ ரூட்டை விட்டுப்புட்டு ரீலை விட்டுப்புட்டு
ம் ம்
முதல்ல நல்லது செய்கிற மாதிரி கொஞ்சம் செஞ்சிடுறது, அப்புறம் காசை அடிக்கிற மாதிரி பிடுங்குறது, இந்த மாதிரி கூட்டம் இருக்குது.
ம் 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 ம்
சில பேர் டீ வாங்கி கூட அதெல்லாம் வேறு விஷயம், அதெல்லாம் வேறு விஷயம்,
அது அது வந்து இன்னைக்கு நம்ம வாங்கி கொடுப்போம், நாளைக்கு அவங்க வாங்கி கொடுப்பாங்க, அது வேறு விஷயம்.
அதெல்லாம் வேறு விஷயம்.
ஆ
மா இப்போ தேட்டருக்கு போனால் மாலை வாங்கி காசு கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் நூறுரூவா கொடுங்கண்ணே, அதெல்லாம் ச சந்தோஷமாக கொடுப்போம் நாங்கள்.
அது இல்லை.
அதுக்கப்புறம் அவங்க எதுவுமே தொந்தரவு கொடுத்தது கிடையாது.
ம்
இந்த ஒரு நபர் பண்ண அயோக்கியத்தனம்.
இல்லைண்ணே, அது நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்றதை விட அவர் ஒருத்தர் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
நிறைய பேர்.
ஆ ம் சென்னை சென்னையில் ஒருத்தர் இருக்கார்.
இன்னும் சொல்லப்போனால் அயல் நாடுகளில் அயல் நாடுகளில் ஃபாரினில் இருக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்டக்க பொய்யெல்லாம் சொல்லி அவங்ககிட்ட இருந்து காசு வாங்கிக்கிட்டு அதை வந்து எனக்கு இதில் இன்னொரு அடிப்படையான ஒரு வருத்தமும் ஒன்று இருக்குது.
ஆ ம் ம் ம்
நம்மளோட அந்த உண்மையான அன்பர்கள் இருக்காங்களே, அவங்க இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணுமோ இருக்கலாமோ அப்படின்னு தோணுது.
ம் ம்
அதுக்கு காரணம், தலைவர் வந்து ஏமாறாதே ஏமாற்றாதேன்னு தான் சொன்னார்.
ம் ஏமாற்ற ஆ
முதல்ல ஏமாறாதேன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம்
ஏமாறுறது நம்ம தப்பு தானே.
ஏமாறுறது நம்ம தப்புதான்.
அது அவங்க வந்து இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, தப்பு பண்ணுறவன் வந்து அதுக்கு அதுக்கு ஒரு ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்குறாங்க.
ம்
அவனுக்கு அந்த திறமை இருக்குது, அவன் செய்கிறான்னு. இப்போல்லாம் தப்பு பண்ணுறத திறமையாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இதில் பெரிய கேவலமான விஷயம் என்னென்னா, நம்ம தலைவர் பேரை சொல்லிக்கிட்டு முக்கியமான பொறுப்புகளில் இருக்கிறவங்களே இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறாங்க, அது அவனோட திறமை அப்படின்னு.
ம் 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 ம்
அப்போ நீ என்ன ரசிகன்னு தான் எனக்கு கேட்க தோணுது.
அதாவது திறமை திறமையா தலைவர் பேரை சொல்லிக்கிட்டு திருட்டுத்தனம் பண்ண பண்ணுற திறமைங்களாமா?
திருட்டுத்தனம் பண்ணுறது திறமைன்றாங்க, திருட்டுத்தனத்தையே திறமைன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ தலைவர் ஊக்குவிச்ச கொள்கை என்ன?
அதுதான் தலைவர் ஊக்குவிச்சாரா ஆரம்பத்துலேருந்து? ஆ
ஆ திருடாதே பாப்பா திருடாதே, உழைச்சி வாழணும், பிறரை கெடுக்கக்கூடாது. நம் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் என்றவரை யாரும் இல்லைன்னு சொன்னார்.
ம்
இவங்க நம்பினவங்களே கெடுத்தவங்க நம்ம நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
ஆ இவங்கெல்லாம் நினைக்கிறப்ப தலைவருக்கு ரசிகராக இருந்துக்கிட்டு இப்படி ஒரு ரசிகர்கிட்ட இருந்துக்கிட்டு இப்படி ஒரு போலித்தனமாக இருக்காங்களேன்றது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது.
ம்
ம். ரொம்ப வேதனையாக இருக்குது.
அது ஒரு பொருத்தமான இடத்துல வச்சு இந்த ஆதங்கத்தையெல்லாம் நம்ம கொட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ஆ.
உண்மையிலேயே வந்து காந்தி மியூசியம்ன்றது ரொம்ப புனிதமான ஒரு இடம்.
சூழ்நிலை இருக்குது. புனிதமான இடம்.
அந்த இடத்துல வச்சு தான் இவங்களை பற்றி பேச வேண்டியது இருக்குது.
ம்.
அது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கும்.
ம்.
இதை பார்க்குறவங்க இனிமேலாவது வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பாமல் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு.
ம். ம்.
ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி ஏமா ஏமாறுறாங்களே அவங்கக்கிட்ட நான் நிறைய சொல்கிறது உண்டு.
ம். ம்.
நீங்கள் செய்யாதீங்கண்ணே, எதுக்குண்ணே கொடுக்குறீங்க வைக்கிறீங்க அப்படின்னா, அவங்க என்கிட்ட சொல்கிறது, போகிறான் தம்பி, என்ன அதில் என்ன அவன் என்ன கோட்டையை கட்ட போகிறான் அப்படின்றாரு.
ம். ம்.
கண்டிப்பாக அவங்க வந்து கோட்டை கட்ட போகிறதில்ல.
ம்.
ஆனால் அந்த காசை உண்மையிலேயே தேவை இருக்கிற வேற யாருக்காவது கொடுத்தா அது பிரயோஜனமாகும்ல.
ம்.
அவன் கண்டிப்பாக கோட்டை கட்ட போகிறதில்ல.
ஆமா. ஆ.
ஆனால் அவனுக்கு கொடுத்த காசை உண்மையிலே தேவை இருக்கிற பசியோடு இருக்கிற வேற யாருக்காவது கொடுத்தா அது அது கண்டிப்பாக தலைவர் பேரும் சொல்லும்.
ம். ம்.
இவன் இன்னைக்கு இன்னைக்கு இங்கே பிறக்கி தின்னுட்டு நாளைக்கு இன்னொரு குரூப்பில் போய் சேர்ந்துருவான். அப்படிப்பட்ட ஆளுகளும் இருக்கிறாங்க.
இருக்காய்ங்க. அதாவது இப்ப ஒருத்தர் வந்து பேர சொல்லவா? அவர் பேர விஜய் ரசிகர் பேர.
சரி
அது வேணாம்.
சரி சரி
ஒருத்தர் ஒரு ரசிகர்ன்னு போயிட்டாரு. அவரு எப்படின்னா, குடுத்தா வாங்கி சாப்பிடுவாரு.
சரி
ரொம்ப மோசம் பண்ண மாட்டார் யாரையும்.
சரி சரி சரி.
என்னமோ அவருக்கு என்னன்னு தெரியல, அ அவர் பாட்டுக்கு போயிட்டாரு விஜய்க்கு போறேன்ட்டு.
ம்
அவருக்கு என்ன, அ நமக்கு வந்து பேர் கிடைக்கணும், நம்ம எல்லாரும் நம்ம நம்ம கீழ எல்லாரும் இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு.
அதாவதுண்ணே, ஒன்று பேருக்காக, இன்னொன்று பணத்துக்காக.
ம். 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 ம்.
இந்த ரெண்டுக்காக மட்டுமே தலைவர் பேரை சொல்லிக்கிட்டு ஒரு கூட்டமே தெரியுது.
பணத்துக்காக. ம். ம்.
எல்லா ஊர்லேயும் இருக்குது, மதுரையில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயுமே இருக்குது.
மதுரையில எல்லா ஊர்லயும் இருக்குது. ம்.
ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. ஏன்னா நம்ம அடிப்படையில் இருந்து மாற்றினா தான் எந்த ஒரு மாற்றமும் நிகழும்.
ம்.
நம்ம இங்கேயே கோளாறை வச்சுக்கிட்டு கட்சியில் பொறுப்பில் இருக்கிறவங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க ஊழல் பண்ணுறாங்க, இதுன்னா இங்கே இருந்து போகிறவன் தானே அங்கே போகிறான்.
ம். ம்.
ஊழல் பண்ணுறவன் முதல்ல இங்கேருந்து தானே ஆரம்பிச்சிருப்பான் அவன்.
ம். ம்.
இவங்களை ஆரம்பத்துலேயே கிள்ளி களை எடுத்துட்டோம்னா அது வந்து அங்கே அந்த அவ்வளோ தூரத்துக்கு போயிருக்க மாட்டான்.
ம். ம்.
நீங்கள் சொ இப்போ மக்கள் சொல்கிற மாதிரி அது அவனோட திறமைன்னு சொல்லி அவனை வளர்த்து விட்டுட்டாங்க. வளர்த்து விட்டதுனால வளர்த்து விட்டதுனால அவங்க மேலே போய் இப்போ நம்ம தலையில் மிளகா அரைக்கிறாங்க.
வளர்த்து விட்டு வளர்த்து விட்டது உண்மதான். இன்னொன்னு ஒண்ணு இருக்குங்க.
ம்
நம்மட்ட காச வாங்கிட்டு, இன்னொருத்தர்ட்ட டொனேஷன குடுத்துப்புட்டு, தான் குடுத்தேன்னு சொல்லி பேர வாங்குறது.
ம் அதான் அதான் அது அது எல்லாமே அந்த திருட்டு திருட்டுத்தனத்தில் அதெல்லாம் ஒவ்வொரு வகை அது.
நான் குடுத்தேன்னு சொல்லி பேர வாங்குறது. ஆ. உடனே ஆஹா! போன உடனே, ஆஹா! நல்ல மனுஷன்யா வந்துட்டேன் வாங்க, வாங்க, வாங்க சார், வாங்க, வாங்க சார். எங்க எங்க எவன்ட்டயாச்சும் அடிச்சுட்டு வந்து இங்க வந்து குடுப்பேன்.
ம்
ஆ வாங்க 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 சார் வாங்க சார் வாங்க சார் அப்படி இவங்களை தான் பெருசாக தலை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாங்க.
நான் இந்த
இதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன்.
இந்த இந்த இது மாதிரியான கேள்விகளை கேட்குறதுக்கும் இது மாதிரியான விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கும் சரியான நபர் அப்படின்னு நான் தேடும்போது, ரொம்ப நாளாக நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தேடும்போது எனக்கு யோசித்தது நீங்கள் தான்.
ம்
ஏன்னா அடுத்தவங்ககிட்ட இருந்து பத்து பைசா நீங்கள் வாங்கி நான் பார்த்ததில்ல. உங்கள் காசை எல்லாருக்கும் கொடுத்து ஏமாந்து இருக்கீங்களே வெளியே நீங்கள் யாரையும் ஏமாற்றலை அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டேன் நான்.
ம் ம்
அது யதார்த்தமாக இந்த மாதிரியான ஒரு இடத்துல சந்தித்து அது பேசும்போது அது சரி அதை ஒரு வீடியோ பதிவாகவே எடுத்துடலாமேன்னு தோணுச்சு.
ம் ம்
அதனால தான் இந்த பதிவு. உண்மையாகவே இனிமேல் இருக்கிற
ம் ம்
மக்கள் திலகத்தோட பேரை சொல்லி இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டியது, நான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது நம்மளை மாதிரி நல்ல நல்ல நண்பர்களோட நல்ல அன்பர்களோட ஒரு கடமையாக அதை எடுத்துக்கணும்.
நம்மளை மாதிரி இருக்கிற ஆள் எடுத்துக்கணும்.
அது உண்மைதான். அதாவது அந்த காசை வச்சு அவன் வந்து கோட்டை கட்ட போகிறதில்ல, தாஜ்மஹால் கட்ட போகிறதில்ல, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த காசு வேறு எங்கேயாவது தேவையான இடத்துக்கு போகாமல் இந்த மாதிரி ஒரு கேவலமான இடத்துக்கு போய் அது வேஸ்ட்டாக போகுது.
ம் பெஸ்ட்டாக போகுது.
அவன் அவன் என்ன அவன் கண்டிப்பாக அதில் வந்து ஒரு சிகரெட்டோ பீடியோ வாங்கினா கூட அது நம்ம தலைவருக்கு செய்கிற துரோகம்தான் துரோகம்தான்.
கேவலம் தான். ஆ துரோகம் தான்.
ஏன்னா நம்ம காசில் எந்த ஒருத்தவனும் ஒரு தப்பான பழக்கத்துக்காக ஒரு சின்ன பொருள் கூட வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் உண்மையான மக்கள் திலகத்தோட அன்பராக இருக்க முடியும்.
அன்பர்.
அப்படின்னும் போது இவன் இந்த காசை வாங்கி அவன் போய் குடிச்சிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு திரிஞ்சான்னா
இப்போ அது நான் சந்திச்சாலும் அந்த ஆள் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
ஆ ஆ ஆ
துரோகம்தான். மதுரையில் ஒரு நூற்றாண்டு விழா நடத்தினாங்கள ரெண்டாயிரத்தி பதினேழில்.
சரி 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 சரி
நான் என்னுடைய பங்கு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு.
சரி
என்னுடைய பங்குன்னு உதவினால தான் அந்த நூற்றாண்டு விழா நடத்திட்டு, ஆனால் ஊர் ஊரான்னு சொல்லிட்டு நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லி பேரை வாங்கிட்டாங்க.
சரி ம் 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 நம்ம அந்த பேருக்காக நம்ம செய்யலை, அது வேற விஷயம்.
ம் ம்
ஆனால் நம்மக்கிட்டயே வந்து அந்த விஷயத்தை நாம் கேள்விப்படும்போது நமக்கு கொஞ்சம், நம்மளும் மனிதன் தானே, அந்த வருத்தம் வருத்தம் வரதான் செய்யுது.
ம் ம் மனுஷன் ஆ ஆ அப்படி த த தன்னைத்தானே பெருமைப்படுத்திக்க கூடாதுல்ல.
பெருமைப்படுத்திக்க உண்மைதான் உண்மைதான்.
ஐயா என்கிட்ட ரொம்ப துணையாக இருந்தார் ஐயா அவர் அப்படி சொன்னால் அவர் திருப்தியாக போயிடும்ல.
திருப்தி திருப்தி உண்மைதான்.
நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேங்கிறது. ஆ அப்போ நமக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும் அந்த இடத்துல. ம் அது மத்தாமல் நான் எல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது, வேண்டாம் பார்ப்போம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அந்த ஒருத்தர் போனார். சில பேர் பாவம் டீ வாங்கி கொடுங்கம்பாங்க, சில பேர் அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், அது வேறு அது வேறு.
ஏன்னா அது வந்து அது அன்புனால கேட்குறது, உரிமையோடு கேட்குறது, அதெல்லாம் வேற.
ஆனால் ஒருத்தர் இருக்கார் மதுரையில்,
ஆ
அவர் பேர் ராமர், நல்ல மனுஷன்.
சரி சரி.
எம்ஜிஆர் படத்துக்கு மாலை கட்டார்னா ஐநூறுரூவா டக்குன்னு தூக்கி கொடுப்பார்.
ம் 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 ம்
அவர் கண்ணாடி வேலை பார்க்குறாரு, அவர் தான் காப்பி வாங்கி கொடுப்பார். இப்படிப்பட்டவர்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
ம் அண்ணே வாங்கண்ணே, காஃபிண்ணே, காப்பி கொடுங்க அண்ணே, வாங்கண்ணே காஃபி சாப்பிடுங்கண்ணே, வாங்கண்ணே, நீங்கள் வேணே எவ்வளோ சரிங்க வாங்கண்ணே, அதெல்லாம் செய்வார்.
ம்
எம்ஜிஆர் படத்துக்கு மாலை போடணும்னா டிக்கெட் இல்லையா, பத்து பேர் டிக்கெட் எடுத்து கொடுத்துருவார் படப்பட்டு.
ம்
அந்த மாதிரி ஆள்களும் இருக்கிறாங்க. ம் சில பேர் க க கத்தி கத்தி கோஷம் போட்டுக்கிட்டு கோஷம் போட்டு கோஷம் போட்டு ஒருத்தர் போ போயிட்டார். என்ன செய்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். எம்ஜிஆர் ரசிகரும் உண்மையாக இருக்கணும், கடைசி வரைக்கும் இருக்கணும்.
அவங்க போனது எம்ஜிஆருக்கு இழப்பு கிடையாது.
ம் இழப்பு கிடையாது. ஆ ம் அதாவது உண்மையான ரசிகர்கள் பூரா இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் கீழே இருக்காங்க.
உண்மை.
போலிகள்லாம் பல்லாக்காகிடுது.
பல்லாக்கில் ஏறிட்டு இருக்கு. உண்மைதான் உண்மைதான்.
போலி போலியை பூரா பல்லாக்கா பல்லாக்காயிருதுங்க. ஆ என்னென்ன பிராணித்தனம் பண்ணிட்டு அங்கிட்ட எங்கிட்ட போய் இது பெரிய பெரிய ஆளுகளை கொஞ்சம் கையை பிடிச்சி பிடிச்சி பழக்கம் பண்ணி வச்சிடுறது.
ம் ம்
பேசி இப் இப்படியே பே பேராகிறது.
ம் ம் ம்
ஏன் கிடக்க ஆ ஆ இப்படியே பே பேராகிறது. ம் அப்புறம் பார்த்தா உண்மையான ஆள்களாக ஒன்றும் நம்ம பேருக்காக பொழுக்காக செய்யலை. இப்படி பேராகிறப்ப நம்மளும் ஒரு மனிதன் தானே,
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். அந்த ஆதங்கம் வரதான் செய்யும்.
அந்த ஆதங்கம் வரந்தானே செய்யும்.
உண்மைதான்.
ம்
சரிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம். உங்களோட மனசில் இருக்கிற குமுறலை வந்து நீங்கள் வெளிப்படுத்திட்டீங்க.
ம் அதாவது தலைவர் பேரை சொன்னால் உண்மையாக இருக்கணும், நாலு பேருக்கு வழிகாட்டியாக இருக்கணும்.
உண்மைதான்
அவ அவர் அந்த ஒருத்தராலே காசு போட்டு செய்ய முடியாது. அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு நல்ல முறையில் வழி நடத்தி செல்லணும். இப்படி கொடுங்கப்பா, இப்படி கொடுங்கப்பா, இப்படி நான் செய்யணும், இப்படி செய்கிறேன் வாப்பா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஊக்குவிச்சு எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறவங்க தான் உண்மையான தலைவர் ரசிகர்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
இவன் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி போட்டு பிராடுத்தனம் பண்ணி போட்டு இப்போ கூட மதுரையில் கூட நண்பரை பற்றி தான் போட்டிருக்காங்க ஒரு வாட்ஸ்அப்பில் சமீபத்தில், அது தெரியும்.
ம் ம்
ம்
எனக்கு என்னென்னா, இந்த வீடியோவை பார்த்துனாலும் யாராவது ஒருத்த ஒரு மனசு மாறினாலும், அதாவது தப்பான ஆள் மாறினாலும் நமக்கு சந்தோஷம்தான்.
ம் ம்
சரியான ஆள் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருந்தாலும் நமக்கு சந்தோஷம்தான். அதுக்காக தான் இந்த வீடியோ, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
ம்
ஏன்னா மறுபடி மறுபடி சொல்கிறது அதுதான், நெல்லுக்கு பாய வேண்டிய தண்ணி புல்லுக்கு பாஞ்சு வேஸ்ட் ஆகிடக்கூடாதுங்கிறது தான்.
ம் அதான்.
அதுக்காக தான் இந்த பதிவு. ஒரு விழிப்புணர்வு பதிவாக இதை நினச்சி நம்ம அன்பர்கள் பார்த்தாங்கன்னா
ம் அந்த அந்த நண்பர்களுக்கு எல்லாமே தெரியுங்க.
தெரியும். தெரிஞ்சே செய்கிறது தான் எனக்கு சங்கடமாக இருக்குது.
பேச்சு பேச்சு வன்மையில் பேசுகிறது பேச பேசணும்னா அப்படியே இதாகிடுது.
தப்பான விஷயத்தை திறமைன்னு பார்க்க ஆரம்பிச்சிடுச்சு இன்றைக்கி உலகம்.
ம் தெரியும்.
திருட்டு திருட்டுத்தனத்தை அது அவனோட திறமை, அந்த திறமை உனக்கிட்ட இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம் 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 அப்புறம் தப்பு பண்ணிவிட்டு முன்னுக்கு வர்றதுன்னா பெரிய திறமையா?
கரெக்டாக இருக்கிறவனை உனக்கு அந்த திறமை இல்லை அப்படின்றாங்க. திறமை அப்படி தான் இப்போ பார்க்கப்படுது.
ஆ அப்படி பார்க்குறது. ஆ இது தலைவர் சொல்லி கொடுத்த பாடமா இது நமக்கு?
பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களே இப்படி ரொம்ப அலட்சியமான பதில்கள் சொல்கிறாங்க.
ம் புரட்சித்தலைவர் என்ன சொல்லி கொடுத்தாரு? நேர்மையான வழியில் இருக்கணும், நேர்மையான பாதையில் செல்லணும், உழைக்கணும், உழைச்சி வாழணும், நல்ல தலைவனாக இருந்தேன்னா அந்த தொண்டர்களை வழிநடத்தி செல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தானே இருந்தார்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
பிராடுத்தனம் பண்ணிக்கிட்டு காசை வாங்கிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு, நான் திறமைன்னா தலைவர் அந்த திறமையை வச்சு தான் வந்தாரா?
ம்
பிராடுத்தனம் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தார், கணக்கு கேட்டு வந்தார்.
கணக்கு கேட்டு வந்தார்.
சினிமா உலகத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தார்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்
போய் அடிமை சின்ன நடிகராக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி யார்கிட்டையாவது பிச்சை எடுக்காமல் காசை வாங்காமல் சாப்பிடாம கொள்ளையை இப்படி மோசம் பண்ணி தான் வந்தாரா? இல்லை இல்லை, அவர் திறமையை வச்சு முன்னுக்கு வந்து கடைசியில் பெரிய த தமிழ்நாட்டில் பெரிய நடிகராக வந்து அப்புறம் இப்போ கட்சி ஒரு கட்சி வளர்ச்சிக்கே காரணமாக இருந்தார்.
உண்மைதான் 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 உண்மைதான்.
அந்த கட்சி வளர்ச்சிக்கு ஆனோடனே அந்த அந்த கட்சி தவறான இதுக்கு போனவுடனே தட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டார். இந்த மாதிரி சரியில்லை, இந்த மாதிரி பயிரில் மாற்றக்கணும் மாட்டேன்னு சொன்னோடனே வெளியில் பேச வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு.
அதுதான், அதாவது தவற தவறை கண்டுக்காமல் போகிறதும் மிகப்பெரிய தவறுன்றதுனால தான் அவர் தட்டி கேட்டார்.
அதுக்கா ம் ம்
தட்டி கேட்டு வெளியில் வந்தவர். அதனால தான் நாம் வந்து தவறானவர்களை நாம் வந்து அடையாளப்படுத்துகிறோம்.
ம் ம் ம்
வேணாம், இது செய்யாத, நீயும் ஏமாறாதன்னு சொல்கிறோம். அது புரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது.
ம் அவர் என்ன சொன்னார்? பொதுக்குழு நான் சம்பாதிக்கிறதுக்கு கணக்கு காட்டுறேன்.
ம் ம்
நான் நான் ஒரு சொத்து வாங்கினேன்னா இது பண்ணேன்னா நான் நான் சினிமாவில் சம்பாரிச்சது, உன் சொத்து வாங்கினா நீ கணக்கு காட்டுன்னு தான் சொன்னார்.
ம் நீ காட்டு சொன்னார் சொன்னார். உண்மைதான் உண்மைதான்.
நீ ஒன்று நீயே நான் ஒன்று நீயே நீ நிறவர நீ நீயே நிரூபிச்சுக்க, நம்ம நிரூபிச்சுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு தான் சொன்னார்.
ம் ம் சொன்னார்.
இதை எப்படி காட்டி கொடுக்குற முடியும்?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அப்போ பொதுமக்கள் மத்தியில் ஒரு இது வருது, அதிருப்தி வந்துடுது.
விழிப்புணர்வு விழிப்புணர்வு வரணுன்றதுக்காக தான் அது சொன்னது.
ஆ பொதுமக்கள் மத்தியில் அப்போ அப்போ இருந்த காங்கிரஸ் வந்து பிரச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்காங்க, அது வளர்ந்துக்கிட்டு வருது. அப்போ பொதுக்குழுல சொல்லி பார்க்குறாரு, ஐயா நம்ம அண்ணா வந்து ஆரம்பித்த கட்சி கா காங்கிரஸ் அகற்றி பட்டப்பாடு பெரிய பாடாக இருக்குது, நம்ம வந்து இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருந்தோம்னா மீண்டும் காங்கிரஸ் வந்துடும் சொன்னோன்னே யாருமே அவரை கண்டுக்கல. ரெண்டாவது வந்து சொந்தத்திலே வந்து துரோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
சினிமா உலகத்துலேயும் இந்த கருணாநிதின்ற ஒருத்தர் இருந்தார்.
ம்
அவர் நினச்சோம்னா தூக்கி வச்சு ஆடுவார். தன்னுடைய மகனை சினிமாக்குள்ள நுழைச்சி இவரை கெடு இவரை டம்மியாக்கலான்னு பார்த்தாரு.
ம் ம்
அதில் தான் அவருக்கு ஒரு அதிலே ஒரு மனஸ்தாபம் ஆகி போச்சு.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அதுக்கப்புறம் தான் வெளியில் கணக்கு காட்டி கணக்கு கேட்டு வெளியே வந்து பெரிய கோட்டையை பிடிச்சி பத்து வருட காலம் இன்றைக்கி ஆட்சி செய்து மக்கள் மங்கள் நீங்காத இடம் பெற்றிருக்காருன்னா, இன்றைக்கி வரைக்கும் இருக்காருன்னா அது எவ்வளோ இன்றைக்கும் புகழை கெடுக்கிறதுக்கு யூடியூப்பில் எவ்வளவோ பேரை கெடுக்கிறதுக்கு என்னென்னமோ தூத்த ஊடகத்தை தூண்டி விடுறாங்க.
இன்னைக்கு வரைக்கும் நம்மளை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதே அவர் தானே.
இன்றைக்கி சந்திரபாபுன்னு அண்ணனா தம்பியா,
ஆமாம் ஆமாம், அவரோட ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கார், அவர் இல்லை சொந்தக்காரன்னு சொல்லி ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கார்.
அவர் அவர் முதல்ல நல்லா சொல்லிட்டார், பாசிட்டிவாக சொன்னார்.
ம் ம்
சந்திரபாபு ஒரு ஒரு நாள் கிறிஸ்துமஸ்ஸு, நாங்கள் யாருமே ஒரு பத்து காசு கிடையாது.
ம்
இப்போ சந்திரபாபு அப்படியே உக்காந்துருக்கிறாரு தன் தன். அப்போ தான் எம்ஜிஆருடைய மகாலிங்கம் பிஏ வந்தார், ஐயாயிரம் ரூபா கொடுத்தாரு அப்படின்னு சந்திரபாபு அப்படி அவரே சொல்கிறாரு.
ம் ம்
சந்திரபாபு அப்படி கலங்கி போயிட்டார்.
ம் ம்
அப்புறம் தான் எம்ஜிஆர் பேசினார், என்ன பாபு, அப்புறம் அவர் பேரை சொல்லிட்டார். எம்ஜிஆர் ஆமாம் நான் தான் ராமச்சந்திரன், ரஞ்சன் ராமச்சந்திரன், நீங்கள் நல்லா நல்லா இருக்கணும் அஞ்சாயிரம். சந்திரபாபு கலங்கிட்டார். அவர் என்ன சொல்கிறார், வல்லன்னா அவர் தாங்க வல்லர்.
ம்
சந்திரபாபுக்கும் அவருக்கும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இந்த நேரத்தில் உதவுறாரு பாபுன்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் நெகட்டிவாக பெருசாக பேசுகிறார்.
ம் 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 ம்.
இது யாருடைய தூண்டுதலாக இருக்கும்?
யார் தூண்டுனாலும் யார் பேசினாலும் இமயமலை எவரெஸ்ட்டு எவரெஸ்ட்டு தான், சிகரம் சிகரம் தான்.
ம் ம் இப்போ கூட சொல்கிறாரு, ஹீரோவை மாற்ற சொன்னாருன்னு சொல்கிறாரு ஒருத்தர், அவர் அண்ணன்.
ம் ம்.
அந்த மாதிரி பிரச்சனைவா நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்போ. இப்போ ஏன் இவ்வளோ பிரச்சனை பொய்யெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு தெரியல.
அது அவங்களோட திறமைன்னு கூட சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும்.
திறமைன்றது கிடையாது.
பொய் சொல்கிறது ஒரு திறமைன்னு கொண்டு வந்துட்டாங்க இப்போல்லாம்.
இல்லை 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 மாற்றுக் கட்சிக்காரங்க எதிர்கட்சிக்காரங்க இந்த மாதிரி ஆளை பேச விட்டோம்னா இவர் பேரை கெடுக்கலாம்
உண்மைதான் உண்மைதான் உண்மை.
அப்படின்ற முறையில் இவரை பேச விடுறது,
முப்பத்தாறு வருஷம் கழிச்சும் இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க அவர் பேரை கெடுக்கிறதுக்கு.
ஏன் பேரை கெடுக்கிறதுக்கு முடியவே இல்லை.
ஆனால் அவங்களால முடியலை அப்படிங்கிறது தான் உண்மை.
இந்த இவன் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, இந்த ஒருத்தன் பேர் என்னமோ இல்லை, என் பேர் என்னமோ தெரியல, நான் என்னமோ சொல்லுவான், அவன் பேர் கூட நான் நாசமாக போகிற பேர் கூட மறந்து போச்சு.
ம். சரி.
இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த ஒருத்தன் பேருங்க சவுந்தரராஜன் ஒரு மந்திரி,
ஐயா அவரா? சரி சரி சரி.
அவனா அவன் அவன் என்னமோ போ அவன் போ அவன் போடுகிற அவன் யாரை கேட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு என்னமோ இவர் தான் எம்ஜிஆர் பேச்சை கேட்குற மாதிரி இவர் பேச்சை கே கேட்டுருவாராம் அந்த மாதிரி.
ம் ம்.
இவன் யாருன்னே தெரியாது, இப்போ தான் தெரியுது அவன் மூஞ்சியை பார்த்தா. இன்னும் அவர் வந்தாரா ரஜினிகாந்த் அடித்தாரா, அடிச்சு அடிச்சுட்டு அப்படியே வராரா, அவர் எதுக்க போகிறார், எவ்வளவு ஒரு ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்
நீங்கள் உண்மையான ஒரு இடத்துல உண்மையான வார்த்தைகளை மனசில் இருந்து பேசினது ரொம்ப நன்றிண்ணே.
ம் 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 வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
I like.